சார், ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சார், ஒரு டூயட்டா ஒரே ஒரு பல்லவி பாட்டுமா?
ஆ பாடுங்க.
உன்னை பார்க்க நானு ஐயோ வந்து நிப்பேன் டான்னு, கொக்கி போட்டு இழுக்கும் உன் கண்ணு ரெண்டும் மீனு.
என் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பின்னாடி தெரிய வேணா நீ நடைய கொஞ்சம் கட்டு.
ஏ வண்டி மாட பூட்டி அந்த வாய்க்கா ஓர ஓட்டி ஊரை சுத்தி காட்டி உன்னை கூட்டின்னு போறேன் ஸ்வீட்டி.
நான் ரொம்ப கோபக்காரி, நீ சுத்துற ஒரு மாதிரி, ஆடிக்காரி ஏறி நான் போக போறேன் சாரி.
ஓ அப்படியா? நான் வைக்க மாட்டேன் தாடி, நீ வேணா எனக்கு போடி, இந்த மாமாவை தான் தேடி உன் தங்கச்சி வர ஓடி.
ஏ நான் வேணா சொன்ன சும்மா நீ கோச்சிக்காத அம்மா, உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமோய்.
நான் நம்ப மாட்டேன்பா. உன் ரவுசு எனக்கு வேணா, உன் பவுசு எனக்கு வேணா, உன் ரவுசு எனக்கு வேணா, உன் பவுசு எனக்கு வேணா, நீ ஆட்டி வச்சு பார்க்க அடி டாக்கிங் டாமு நானா.
பொண்ணுங்கன்னா பவுசு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும், ரசிக்க பழகி பாரு அது உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாஷா மாணிக் பாஷா. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினார்.